கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
முன்னாள் ஜனாதிபதி என்ற ரீதியில் தனக்காக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒரு கோடிக்கும் அதிக நிதி செலவிடப்பட்டுள்ளதாக அண்மையில் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டுள்ள தரவுகள் உண்மைக்கு புறம்பானதாகும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர்,
රැඳී ඉන්නවා කියන්නේ තව දවස් දෙකක් තුනක් විතර තමයි. දැන් ඔක්කොම අපි බඩු වටවනවා. මං අර වැඩ ටිකක් තියෙනවා. ඉතින් ඒක නිසා යනවා. ඉතින් මේ ඉදිරි දවස්වල යවෙනවා.
நான் செல்லவுள்ள வீட்டின் நிர்மாண பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவை நிறைவடைந்த பின்னர் வெகு விரைவில் இந்த வீட்டை அரசாங்கத்திடம் ஒப்படைத்துவிட்டு செல்வேன். புலனறுவைக்கு செல்ல விரும்பினாலும் கொழும்பில் தங்கியிருக்க வேண்டி ஏற்பட்டுள்ளது. ஜனாதிபதியாக பதவி வகித்த போது புலனறுவையிலிருந்தே ஆட்சி செய்தேன். இந்த வீட்டிலிருந்து செல்வதில் எனக்கு எந்த கவலையும் இல்லை. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட வீடுகளை தவிர மேலும் பல அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்ட வீடுகள் இந்த அரசாங்கத்தால் மீள பெறப்பட்டாலும் அவை பயன்பாடின்றி கைவிடப்பட்ட நிலையிலேயே உள்ளன. தற்போது அவற்றில் குரங்குகள் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான செலவுகள் தொடர்பில் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டுள்ள தரவுகளை நான் சிறிதளவேனும் கவனத்தில் கொள்ளவில்லை. பாதுகாப்பு செலவுகளை கூட அவர்கள் எமது செலவாக குறிப்பிட்டுள்ளனர். உலகின் ஏனைய நாடுகளில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எவ்வாறான பாதுகாப்புகளும் கௌரவமும் வழங்கப்படுகிறது என்பதை அரசாங்கத்தினர் பார்க்க வேண்டும். நான் தற்போது ஓய்வூதியத்தை கொண்டே வாழ்கின்றேன். எனக்கு வேறு எந்த வருமான மூலமும் இல்லை. நான் உயிர் வாழும் வரை சுதந்திர கட்சி அங்கத்தவனாகவே இருப்பேன். அரசியலில் இருந்தாலும் இனி செயற்பாட்டு அரசியலில் ஈடுபட மாட்டேன் என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன மேலும் தெரிவித்தார்.
දැන් මේ ඇත්තටම මේක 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 කර ඇයි මේක කළේ? මේක ඇත්තටම මොකද හිතෙන්නේ? මේක පරිගැනීමක්ද නැත්නම් මේක ඇත්තටම හොඳයිද මොකද්ද කියන්නේ?
නෑ නෑ ඉතින් මෙහෙමනේ, මේ හිටපු ජනාධිපතිවරුන්ට නිවාසයක් සහ කැබිනට් ඇමතිවරයෙකුගේ සියලු පහසුකම් දෙනවයි කියලා ජේ ආර් ජයවර්ධන මහත්මයා පාර්ලිමේන්තුවේ සම්මත කරපු පනතක් තිබුණා. ඒ පනත අනුව තමයි ඒ හිටපු අයට හැම කෙනෙකුටම දුන්නේ. එතකොට වර්තමාන ආණ්ඩුව ඇවිල්ලා ඒක අවලංගු කරලා යන්න කිව්වම අපි ඉතින් යනවා. ඉතින් ඒකේ කිසි ප්‍රශ්නයක් නෑ අපිට. <laughs>
දැන් මේ අපි දැක්කා මහින්ද රාජපක්ෂ මහත්මයා නම් ලොකු ජනතාවක් අපි දැක්කා පිරිවරාගෙන ඉන්නවා දෙන්න ඕනේ කියලා.
ඔව් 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 ඔව්. ඔව් ඔව් ඔව්.
මේ දැන් ඔබතුමාටත් එහෙම එනවද කට්ටිය?
නෑ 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 මං එහෙම ගෙන්නන්නේ නෑ කවුරුවත්.
ඒ කියන්නේ එහෙම ගෙන්නුවද ඒ කියන්නේ මහින්ද රාජපක්ෂ?
නෑ නෑ මං මං ගෙන්නන්නේ නෑ.
හරි.
හොඳයි හොඳයි.
හරි, බොහොම
හොඳයි, බොහොම ස්තුතියි.
தெற்கு அதிவேக வீதியில் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த எட்டு பேரை ஏற்றி சென்ற வேன் லொரியுடன் இன்று அதிகாலை மோதி கோர விபத்தொன்று பதிவான நிலையில் பலரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த விபத்தில் இளம்பெண் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மூன்று பிள்ளைகள் உட்பட ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்தில் ஓபாத்த வீரத்தொட மல்துவ பகுதியைச் சேர்ந்த முப்பத்து ஐந்து வயதுடைய கேக் விற்பனையில் ஈடுபட்ட புஷ்பகுமாரி சந்தமாலி என்பவரே உயிரிழந்தார். இஸ்ரேலில் இருந்து நாடு திரும்பவிருந்த சந்தமாலியின் சகோதரரை அழைத்து செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு தவளமவில் இருந்து வேன் ஒன்றில் சென்ற போதே இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளது. களனிகம மற்றும் கடதுடுவ பகுதிகளுக்கு இடைப்பட்ட ஒன்பது தசம் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. பல்பொருள் அங்காடிகளுக்கு பொருட்களை விநியோகித்த பிறகு கொழும்புக்கு திரும்பிக் கொண்டிருந்த லொரியொன்றின் பின்புறத்தில் வேன் மோதுண்டுள்ளது. விபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் சந்தமாலியை திருமணம் செய்யவுள்ள நபரே அந்த வேனை செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தமாலிக்கும் குறித்த இளைஞருக்கும் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் நிச்சயதார்த்தம் நடைபெற்றிருந்த நிலையில் அவர்கள் இருவரும் எதிர்வரும் டிசம்பர் மாதம் திருமண பந்தத்தில் இணையவிருந்ததாக கூறப்படுகின்றது. சந்தமாலி வேனின் முன்பக்க இடது இருக்கையில் அமர்ந்திருந்தார். விபத்துக்கு பிறகு போலீசார், தீயணைப்பு மற்றும் போக்குவரத்து போலீசார் வேனில் சிக்கியவர்களை மீட்க சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அதே நேரம் அதே வீதியில் பயணித்த வாகனங்களில் இருந்தவர்கள் காயமடைந்தவர்களை வேனில் இருந்து வெளியே எடுத்து மூன்று குழந்தைகளையும் வைத்தியசாலைக்கு அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுத்தனர். காயமடைந்தவர்கள் கஹதுடுவ மற்றும் ஹோமாகம வைத்தியசாலைகளுக்கு அனுப்பப்பட்டனர். மேலும் மூன்று இளம் பிள்ளைகள் மாத்திரம் மேலதிக சிகிச்சைகளுக்காக களுபோவில போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் தற்போது இரண்டு ஆண்களும் ஒரு பெண்ணும் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பெண்ணின் உடல்நிலை மோசமாக இருப்பதாகவும் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இஸ்ரேலில் இருந்து வரவிருந்த இளைஞரின் மனைவியே அவர் என்பதுடன் காயமடைந்த பிள்ளைகள் அவர்களது குழந்தைகள் எனவும் தெரியவந்துள்ளது. சாரதியின் அதிக வேகம் மற்றும் தூக்கமின்மை காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். விபத்தில் வேன் கடுமையாக சேதமடைந்த நிலையில் லொரியின் பின்புறம் சிறிய அளவில் சேதமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஒரு சாதாரண குடிமகனாக உலகின் சில நாடுகளுக்கு பயணம் செய்ய முடியாது. அவர் அவ்வாறு பயணம் செய்தால் அவரது உடலை இந்நாட்டிற்கு திருப்பிக் கொண்டு வர வேண்டியிருக்கும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளரும் முன்னாள் அமைச்சருமான வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை ஹினிதும, ரத்கம மற்றும் பெந்தர எல்பிட்டிய பிரதேச கூட்டங்களுக்கு பிறகு அவர் ஊடகங்களுடன் பேசினார். இதன்போது மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லம் கூட அரசாங்கத்தால் திரும்ப பெறப்பட்டுள்ளது. இது ஒரு நல்ல விடயம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த அவர்,
ජනාධිපති මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා ගත්තොත් යුද්ධය අවසන් කිරීමට අවසානයේ නායකත්වය දීපු පුරවැසියෙක් හැටියට එතුමාට ලෝකයේ සමහර රටවලට ගිහිල්ලා තනියම Sri Lanka වට එන්න පුළුවන් පුරවැසියෙක් නෙමෙයි. ඔහුව අතේ තිබෙන ආයුධයකින් මරා දැමීමට හැකි නායකයෙක්. අපි අමතක නොකළ යුතු කාරණය තමයි නිදහසෙන් පස්සේ අපේ සෑම රාජ්‍ය නායකයෙක්ම පක්ෂ විපක්ෂ අකල් මරණයක් තමයි සිදු වෙලා තිබෙන්නේ. අකල් මරණයක් නොවේ නම් අකල් මරණයක් සඳහා උත්සාහ කිරීමෙන් ජීවිතය බේරාගත් කෙනෙක් හැටියටයි සියලු දෙනා තමන්ගේ ජනාධිපති ධූරය දරපු සහ අගමැති ධූරය දරපු උදවිය තමන්ගේ ජීවිතය අවසන් කරලා තිබෙන්නේ. ඒ නිසා මේවා වෛරය, ක්‍රෝධය, ඊර්ෂ්‍යාව, කුහකකම මතු කළා මහජනයාට මහා විශාල වෛරයක් මවාපෑමෙන් මං හිතන්නේ Sri Lanka වට යහපතක් වෙනවා කියලා.
இலங்கை வரலாற்றில் மன்னரின் ஆட்சி காலத்திலும் அதற்கு பின்னரும் பல முன்னாள் அரச தலைவர்கள் அகால மரணம் அடைந்துள்ளனர் என்று நான் நினைக்கிறேன். அல்லது அந்த அரச தலைவர்கள் படுகொலை முயற்சியில் இருந்து தப்பித்து இன்றும் உயிருடன் உள்ளனர். எனவே இதுதான் இலங்கையின் அரசியல் வரலாறு, நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம். உதாரணமாக மஹிந்த ராஜபக்ஷ ஒரு சாதாரண குடிமகனாக உலகின் சில நாடுகளுக்கு பயணம் செய்ய முடியாது. அவர் அவ்வாறு செய்தால் அவரது உடலை இந்த நாட்டிற்கு திருப்பிக் கொண்டு வர வேண்டியிருக்கும். வெளிநாடுகளில் மட்டுமல்ல, இலங்கையிலும் அவர் தனியாக பயணிக்க முடியாத பல பகுதிகள் உள்ளன. எனவே இந்த விடயத்திற்காக அவர் தேசிய அளவில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அவரது முன்னாள் இல்லம் கையகப்படுத்தப்படுவதை நாம் எவ்வாறு பார்க்கிறோம் என்று நீங்கள் கேட்டீர்கள். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு பொது நிர்வாக அமைச்சராக இருந்தபோது அந்த வீட்டை திரும்ப பெறுமாறு நான் அரசாங்கத்திற்கு கடிதம் அனுப்பிய சம்பவம் எனக்கு நினைவிருக்கிறது. அப்போது லக்ஷ்மண் கதிர்காமர் அந்த வீட்டில் தங்கியிருந்தார். அந்த வீட்டில் பாதுகாப்பு சாவடியிலிருந்து பெரும் செலவில் குண்டு துளைக்காத கண்ணாடி பொருத்தப்பட்டிருந்தது.
வீட்டை உடனடியாக அரசாங்கம் கையகப்படுத்த வேண்டும் என்று நான் கடிதம் அனுப்பிய போது நமது நாட்டின் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க என்னை அழைத்து என்னை கடுமையாக விமர்சித்தார். அந்த வீட்டை தொடக்கூட வேண்டாம் என்று அவர் கூறினார். இந்த நாட்டிற்கு பெரும் சேவை செய்த தலைவர்களை ரணில் விக்ரமசிங்க பாதுகாத்தது இப்படித்தான். எனக்கு நினைவிருக்கிறபடி லக்ஷ்மண் கதிர்காமருக்கு இரண்டு குண்டு துளைக்காத வாகனங்கள் வழங்கப்பட்டன. ஏராளமான போலீஸ் பாதுகாப்பு மோட்டார் சைக்கிள்களுடன் சுமார் முன்னூறு பாதுகாப்பு காவலர்களும் வழங்கப்பட்டனர். இரண்டாயிரத்து நான்கில் நாம் அதிகாரத்தை இழந்த பிறகு கதிர்காமர் முன்கூட்டியே பயங்கரவாதிகளால் பாதிக்கப்பட்டார். எனவே இந்த விடயங்களை மிகவும் கவனமாக பார்க்க வேண்டும். சந்திரிகா கூட பயங்கரவாதத்தில் இருந்து தப்பியவர். மைத்ரிபால, கோட்டாபய மற்றும் ஜே ஆர் ஜெயவர்தன ஆகியோரும் பயங்கரவாத தாக்குதல்களில் இருந்து உயிருடன் தப்பியவர்கள். சுதந்திரத்திற்கு பிறகும் சுதந்திரத்திற்கு முன்பும் ஒவ்வொரு இலங்கை தலைவரும் கொல்லப்பட்டுள்ளனர் அல்லது அந்த தலைவர்கள் கொலை முயற்சிகளிலிருந்து காப்பாற்றப்பட்டுள்ளனர். எனவே ஒரு அரசாக இந்த அரசாங்கம் தனது பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும். இலங்கையை இனி ஒரு கேலி பொருளாக மாற்றக்கூடாது என்றார். கொழும்பு சினமன் லைஃப் கட்டட தொகுதியில் தாம் சொகுசு குடியிருப்பொன்றை வாங்கியுள்ளதாக சமூக ஊடகங்களில் பரவி வரும் குற்றச்சாட்டுகளை பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மறுத்துள்ளார். தனது அதிகாரப்பூர்வ ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் இந்த குற்றச்சாட்டுகள் தவறானவை என்றும் தமது நற்பெயருக்கு சேதம் விளைவிக்கும் நோக்கம் கொண்டவை என்றும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல குறிப்பிட்டுள்ளார். தனது அனைத்து சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளும் தனது அதிகாரப்பூர்வ சொத்து வெளிப்படுத்தல்களில் முறையாக அறிவிக்கப்பட்டுள்ளன என்றும் அவர் வலியுறுத்தினார். இந்த கட்டுக்கதைகள் ஒருங்கிணைந்த அவதூறு பிரசாரத்தின் ஒரு பகுதியாகும் என்றும் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்புகள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடையதாக கூறப்படும் நபர்களை அம்பலப்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் சமீபத்திய முயற்சிகளை அடுத்து இந்த குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுவதாக பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். எனவே இது குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடளிக்க தயாராகி வருவதாகவும் தவறான தகவல்களை பரப்புவதற்கு பொறுப்பானவர்களிடமிருந்து இழப்பீடு பெற சிவில் சட்டத்தின் கீழ் சட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். புறக்கோட்டை மத்திய பஸ் நிலையத்தின் புனரமைப்பு பணிகள் எதிர்வரும் சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் நிறைவு செய்யப்படும். புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததும் பஸ் நிலையம் விமானப்படையிடம் ஒப்படைக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி கப்பற்றுறை மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். புறக்கோட்டை மத்திய பஸ் நிலையத்தின் புனரமைப்பு பணி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நேற்று திங்கட்கிழமை ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் உரையாற்றுகையிலேயே இதனை தெரிவித்த அவர்,
අපි පොදු ප්‍රවාහනය හදනවා, හදන්න පටන් අරන් තිබෙන පොදු ප්‍රවාහනය ශක්තිමත් කරන්න. නමුත් ඒකේ මුහුණ වගේ තැනක් තමයි මේ මධ්‍යම බස් නැවතුම්පළ. අපි අද උත්සාහ කරන්නේ ඇත්තටම අවුරුදු පනහකටත් තිස්සේ නොසලකා හරලා තිබිච්ච මේ අවස්ථාවය සම්පූර්ණ කරන්න. ඒ වෙනුවෙන් ඇත්තටම ස්වේච්ඡාවෙන් ඉදිරිපත් වෙලා කටයුතු කරන ශ්‍රී ලංකා ගුවන් හමුදාවට ඒ නිලධාරීන්ට අපි ස්තුතිවන්ත වෙනවා. අපේ සැලැස්ම තිබෙන්නේ සිංහල දෙමළ අලුත් අවුරුද්ද වෙනකොට මේ බස් නැවතුම්පළ හරියාකාරව සම්පූර්ණ කරලා ජනතාවට බාර දෙන්න. ඒ වගේම තමයි අපි හිතනවා මේ බස් නැවතුම්පළවල් කියලා කියන්නේ නිකම්ම නිකම් බස් එක අල්ලගන්න තැනක් නොවිය යුතුයි. අපි අවුරුදු විසිපහ තිහක් වැඩ කළොත් අපි වැඩිම වෙලාවක් ඉන්නේ ඔෆිස් එකේ සහ බස් වල නැත්තම් බස් වල. ඒ නිසා බස් ස්ටෑන්ඩ් එක කියන එක මිනිස්සු හම්බ වෙන, යාළු වෙන, සතුටු වෙන එහෙම තැනක් විය යුතුයි. අපි මේක සම්පූර්ණයෙන්ම කඩලා හදනව නෙමෙයි, මේ තියෙන එක සැලකිය යුතු පහසුකම් සහිතව අපි දියුණු කරන්න බලාපොරොත්තු වෙනවා. මොකද්ද මේක මිනිසුන්ට එන්න යන්න පුළුවන් තැනක් විදියට. මම හිතන්නේ මේක ලොකුම හර්කියුලියන් ටාස්ක් එක එන්නේ මේ හදන එක, දැන් මේ පෙන්නන එක ඒ ක්වොලිටි එකෙන් තියාගන්න. ඒක මම හිතන්නේ ලොකු කොටසක් තියෙනවා රජයේ අපේ නිලධාරීන්. අනිත් පැත්තෙන් ජනතාවට. ඒ නිසා මේක අතිශය වැදගත් වෙනවා. මේක පරිපාලනය කිරීමත් සයන්ටිෆික් විදියට හරියට කරන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
தலைநகருக்கு வரும் பொதுமக்களின் பிரதான சேவை மையமாக புறக்கோட்டை மத்திய பஸ் நிலையம் காணப்படுகிறது. கடந்த அறுபது ஆண்டு காலமாக இந்த பஸ் நிலையம் அபிவிருத்தி செய்யப்படவில்லை. சாரதிகள் மற்றும் பொது பயணிகளின் அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யும் வகையில் பஸ் நிலையம் கடந்த காலங்களில் புனரமைக்கப்படவில்லை. புறக்கோட்டை மத்திய பஸ் நிலையத்தின் அபிவிருத்தி பணிகள் விமானப்படைக்கு பொறுப்பாக்கப்பட்டுள்ளது. அபிவிருத்தி பணிகள் எதிர்வரும் ஆண்டு சித்திரை புத்தாண்டுக்கு முன்னர் நிறைவுபடுத்தப்படும். புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததும் பஸ் நிலையம் விமானப்படையிடம் ஒப்படைக்கப்படும். ஏனெனில் அபிவிருத்தி செய்தால் மாத்திரம் போதாது, அதனை சிறந்த முறையில் பராமரிக்க வேண்டும் என்றார். இலங்கையில் இணைய வழி பாலியல் தொழில் வேகமாக அதிகரித்து வருவது குறித்து போலீசார் தீவிர கவனம் செலுத்தியுள்ளனர். சைபர் மோசடி, சுரண்டல்கள் மற்றும் சிறுவர்கள் உள்ளிட்ட பலர் இதில் ஈடுபடுவது குறித்து கவலைகள் அதிகரித்துள்ளன. சுற்றுலா விசாவில் இலங்கைக்கு வந்துள்ள வெளிநாட்டு பெண்களும் இந்த செயல்களில் ஈடுபடுவது கூடுதல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பல இணையதளங்கள் மற்றும் மொபைல் செயலிகள் மூலம் தினமும் நூற்றுக்கணக்கான பாலியல் சேவைகளுக்கான விளம்பரங்கள் பகிரப்படுகின்றன. இதில் நேரடி வீடியோ சேவைகள் மற்றும் தனிப்பட்ட சந்திப்புகள் போன்ற பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இந்த சேவைகளுக்கான கட்டணங்கள் சேவையின் வகையை பொறுத்து மாறுபடுகின்றன. உதாரணத்திற்கு தாய் முழு உடல் மசாஜ் சுமார் பத்தாயிரம் ரூபாவுக்கு விளம்பரப்படுத்தப்படுகிறது. அதே நேரம் நேரடி வீடியோ அமர்வுகளுக்கு பத்து நிமிடங்களுக்கு ஆயிரம் ரூபாய் முதல் முப்பது நிமிடங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. நேரடி சந்திப்புகளுக்கு எட்டாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் ரூபாய் வரை கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பாரம்பரிய விபச்சார விடுதிகள் அல்லது ஸ்பாக்களை போல் அல்லாமல் இந்த இணையதள பாலியல் சேவைகள் வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் போன்ற என்கிரிப்ட் செய்யப்பட்ட குறுஞ்செய்தி செயலிகள் மற்றும் பெயர் தெரியாத டிஜிட்டல் கட்டண முறைகளை பயன்படுத்தி ரகசியமாக செயல்படுகின்றன. இதனால் குற்றவாளிகளை கண்டறிந்து சட்ட நடவடிக்கை எடுப்பது போலீசாருக்கு சவாலாக உள்ளது. இலங்கையில் உள்ள கடுமையான பொருளாதார நெருக்கடி காரணமாக பல பெண்கள் பாலியல் தொழிலை நாடியுள்ளனர். அதே நேரம் சுற்றுலா விசாவில் வரும் வெளிநாட்டு பெண்களும் இந்த இணையதள பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வருவது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த இணையதள மோசடிகளுடன் தொடர்புடையவை என்றும் வாடிக்கையாளர்களிடமிருந்து பணம் பெற்றுக்கொண்டு சேவையை வழங்காத சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கும் போலீசார், மேலும் பொது அவமானம் மற்றும் சமூக களங்கத்திற்கு அச்சமடையும் பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் முறைப்பாடுகள் அளிப்பதில்லை என்பதால் சட்ட நடவடிக்கைகளை தொடர்வது கடினமாக உள்ளது என்றும் போலீசார் கூறுகின்றனர். இந்த செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை சட்டத்தின்படி பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்களுடன் பாலியல் உறவு கொள்வது சட்டப்பூர்வ பாலியல் துஷ்பிரயோகமாக கருதப்படுகிறது. இதற்கு அதிகபட்சமாக இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் நிறைவேற்றப்பட்ட இணைய பாதுகாப்பு சட்டம் இணைய உள்ளடக்கத்தை கட்டுப்படுத்தவும் இணையதள துன்புறுத்தல் மற்றும் தவறான பயன்பாடு போன்ற சிக்கல்களை தீர்க்கவும் முயல்கிறது. இந்த சட்டம் தடை செய்யப்பட்ட இணைய செயல்களில் ஈடுபடும் தனிநபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க இணைய பாதுகாப்பு ஆணையத்தை அமைக்க வழிவகுப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.